மலையாளம் வந்து அந்த லாங்குவேஜ் வந்து ரொம்ப நிறைய வார் நிறைய வந்து ப்ரொனவுன்சியேஷனில் நா நா மா என்னெல்லாமோலாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கு ஜென்ரலாக கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம்.
எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. அண்ட் இந்த அளவுக்கு வந்து படம் படம் வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும், அதுவும் கிட்டத்தட்ட ஆல் the லாங்குவேஜஸில் வந்து படம் வந்து மேசிவ் ஹிட் தான்.
ம்.
குட் வித் கர்நாடிக் எனக்கு அந்த அந்த மாதிரி ஒரு ஜானரில் தான் செட் ஆயிருக்கு.
ம்.
அது one of the reasons. And இன்னொன்று வந்து ரேஞ்ச் ஆஃப் the வாய்ஸ்.
ம். ம். ம்.
இப்போ பிளேபேக்னா வந்து கண்டிப்பாக you should have a உங்களோட ரேஞ்ச் வந்து நல்ல ஹை ரேஞ்சும் இருக்கணும், லோ ரேஞ்சும் இருக்கணும்.
ம்.
அதுக்குன்னு ஒரு சில ஒரு சில வோக்கல் வோக்கல் எக்ஸசைசஸ்னு இல்லை, பட் வாய்ஸாக வந்து you have to train yourself to be like that.
ம்.
மெலடினா வந்து ஐ ஐ நான் நிறைய வந்து சித்ராமா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்.
ம். ம். ம்.
ஸோ நான் கண்டிப்பாக அவங்களோட இதில் அவங்களோட சிங்கிங்லேருந்து நிறைய கற்றுட்டு இருந்திருக்கேன்.
ம். நீங்க பாடின பாட்டுலயே எந்த பாட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுனீங்க? எந்த பாட்டு ரொம்ப ஈஸியா பாடிட்டீங்க?
ஜென்ரலாக மலையாளம் வந்து கொஞ்சம் டஃப்பான லாங்குவேஜ்.
ம்.
நான் வந்து ஐ மீன் என்னோட ரூட்ஸ் வந்து பாலக்காடு தான்.
ம். ம்.
பட் அப்படி இருந்துமே வந்து கொஞ்சம் மலையாளம் வந்து அந்த லாங்குவேஜ் வந்து ரொம்ப நிறைய வார் நிறைய வந்து ப்ரொனவுன்சியேஷனில் நா நா மா என்னெல்லாமோலாம் இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதுக்கு ஜென்ரலாக கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம். ம்.
ஸோ சீதாராமம்ல எடுத்து எடுத்துட்டிங்கன்னா வந்து அந்த கண்ணுக்குள்ளே song மலையாளம்ல வந்து கொஞ்சம் டைம் எடுத்தது.
ம்.
Because அந்த வார்த்தையை கரெக்டாக அந்த ப்ரொனவுன்சியேஷன்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
ம்.
ஸோ அதை சொல்லுவேன். ஸோ அதான் மலையாளம் கொஞ்சம் பாடும்போது கொஞ்சம் டைம் எடுத்து பாடுவேன் ஜென்ரலாக.
ஆனா எங்களுக்கு கேட்கும் போது அது வந்து நம்ம தமிழ் பாட்டு மாதிரியே இருக்கே அப்படிங்கிற ஒரு ஃபீல் கொடுக்குது. பட் ஸ்டில் அதில் ஸ்ட்ரகிள் பண்ண வேண்டியது இருக்கு. Okay, fine. கண்டிப்பா உங்களோட கெரியரா இருக்கட்டும், சாரோட கெரியரா இருக்கட்டும், சீதாராமம் அப்படிங்கிற ஒரு படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அந்த படத்தை பத்தி சொல்லுங்க. அந்த படத்துல ஒரு பாடல் உங்களுக்காக அப்படின்னு ஒரு அமைஞ்சிருக்க ஒரு விஷயம். ஸோ இந்த பா இந்த படம் பார்த்துட்டு வந்துட்டு நீங்க விஷால் சார் கிட்ட சொன்ன விஷயம் என்ன?
ஸோ சீதாராமம் வந்து கோவிடுக்கெலாம் முன்னாடியே வந்து ஒர்க் ஆரம்பிச்சது மிச்சிட்டோம்.
ம்.
ஸோ அதான் அப்போல்லாம் எதுவுமே எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே கிடையாது. அண்ட் இந்த அளவுக்கு வந்து படம் படம் வந்து இவ்வளோ பெரிய ஹிட் ஆகும், அதுவும் கிட்டத்தட்ட ஆல் the லாங்குவேஜஸில் வந்து படம் வந்து மேசிவ் ஹிட் தான்.
ம்.
ஸோ அந்த மாதிரி ஏன்னா இந்த படத்தில் பாட்டு எடுத்துட்டிங்கன்னா எத் எந்த குத்துப்பாட்டு கிடையாது, ஒரு ஃபோக் song கிடையாது, எதுவுமே இல்லை.
ம்.
எல்லாமே வந்து ஒவ்வொரு சாங்குமே வந்து ஒரு எவர்கிரீனாக மெலடி மெலடியாக மெலடி பேஸ்ட் சாங்ஸ் தான் இருக்கும்.
ம்.
ஸோ எங்களுக்கு தெரியாது லைக் ஏன்னா ரொம்ப முன்னாடிலேருந்து ஆரம்பிச்சதுனால அதை ஒவ்வொரு பாட்டை வந்து ஒரு அட்லீஸ்ட் ஒரு ஆயிரம் வாட்டி கேட்டிருப்போம்.
ம். ம்.
அண்ட் ஒவ்வொரு நாள் கேட்க கேட்க ஐயோ இது பெட்டர் பண்ணலாம், அது இன்னும் இன்னும் கொஞ்சம் கூட பெட்டர் பண்ணலாம், அந்த மாதிரி தான் வந்து நிறையா ஒர்க் பண்ணியிருக்கோம் சீதாராமம்ல.
ம். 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 கர்நாடிக் சிங்கர்ஸ் எல்லாமே நம்ம பார்த்துருக்கோம் லைஃப்ல. பட் அவங்க எல்லாமே வந்து இண்டஸ்ட்ரியில ஒரு சினிமா பாடல்கள் அதிகமா பாடி பார்த்தது கிடையாது. அது எதனால காரணம்?
ஸோ I மீன் இப்போ நான் கூட வந்து கர்நாடிக் விட்டு கொஞ்சம் பிளேபேக் வந்துட்டேன்.
ஆ.
அது ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து சம்டைம்ஸ் you know இல்லை எனக்கு I think you know I'm good with Carnatic, எனக்கு அந்த அந்த மாதிரி ஒரு ஜானரில் தான் செட் ஆயிருக்கு.
ம். ம்.
அது one of the reasons. And இன்னொன்று வந்து ரேஞ்ச் ஆஃப் the வாய்ஸ்.
ம். ம். ம்.
இப்போ பிளேபேக்னா வந்து கண்டிப்பாக you should have a உங்களோட ரேஞ்ச் வந்து நல்ல ஹை ரேஞ்சும் இருக்கணும், லோ ரேஞ்சும் இருக்கணும்.
ம்.
அதுக்குன்னு ஒரு சில ஒரு சில வோக்கல் வோக்கல் எக்ஸசைசஸ்னு இல்லை, பட் வாய்ஸாக வந்து you have to train yourself to be like that.
ம்.
And so இது one of the reasons specifically. And also opportunities wise எதில் வருதோ probably people choose based on that too.
ம். Okay. இப்போ ஒரு songல வந்துட்டு அ ஒரே மாதிரி வாய்ஸ் இருக்கும். ஆனா ரெண்டு சிங்கர்ஸ் பாடியிருப்பாங்க. அந்த மாதிரி அப்படின்னா, உங்களோட வாய்ஸ்க்கு இந்த சிங்கர் எனக்கு மேட்ச் ஆவாங்க அப்படின்னு யாராவது தோணியிருக்கா? இவங்களோட வாய்ஸும் என் வாய்ஸும் நிறைய கொஞ்சம் மேட்ச் ஆகுது அப்படின்ற மாதிரி ஏதாவது ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஸோ அதான் லைக் அந்தந்த ஒரு சில அதை ஃபோக்னா நான் கொஞ்சம் ஃபோக் மாதிரி பாடிடுவேன்.
ம். ம். அ.
மெலடினா வந்து ஐ ஐ நான் நிறைய வந்து சித்ராமா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவரட்.
ம். ம். ம்.
ஸோ நான் கண்டிப்பாக அவங்களோட இதில் அவங்களோட சிங்கிங்லேருந்து நிறைய கற்றுட்டு இருந்திருக்கேன்.
ம்.
ஸோ இவங்க மேட்ச் ஆவாங்கன்னு இல்லத்தோட ஸ்டைலிஸ்டிக்கலி வந்து இவங்கள இவங்களோட ஸ்டைல்ஸ் எடுத்துக்கலாம் கொஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான்.
ம்.
I can't like specifically tell ஒரு சிங்கர் மேட்ச் ஆகும்னு.
ம். ம்.
ஏன்னா அதான் லைக் மினுக்கி மினுக்கிக்கும் கண்ணுக்குள்ளைக்கும் சு சுத்தமாக சம்மந்தமே இருக்காது என்னோட voice.
ஆ. ம். ம்.
So yeah
Okay ma'am. அடுத்து என்னென்ன ப்ராஜெக்ட்ஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸோ லைக் A R M வந்து இப்போ ரிலீஸ் ஆயிருக்கு.
ம்.
அதை தவிர்த்து ஐவ் சங் ஐ மீன் எந்த படம்னு எந்த படம் மியூசிக் டைரக்டர் இப்போதைக்கு சொல்லலை, அது பாட்டு வந்தப்புறமா சொல்கிறேன்.
ஆ.
பட் பாடியிருக்கேன், ஒரு ரெண்டு மூணு சாங்ஸ் பாடியிருக்கேன்.
ம்.
இண்டிபெண்ட்டும் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் என்னோட ஓன் இண்டிபெண்ட் மியூசிக்கு.
ஓகே.
So I will be approaching labels soon.
okay. Finally எங்களுக்காக வந்து ஒரு பழைய பாடல், உங்களுக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு பழைய பாடலோட பாடலாம்.
Okay sure. Like black and white அந்த மாதிரி.
Black and white எதுனாலும். ஆ ரஜினி அது எம்ஜிஆர் சிவாஜி காலத்துல ஒரு பாடல்.
என்ன என்ன வார்த்தைகளோ சின்ன விழி பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து விட்டேன், சொன்ன கதை புரியவில்லை. என்ன என்ன வார்த்தைகளோ சின்ன விழி பார்வையிலே சொல்லி சொல்லி முடித்து விட்டேன், சொன்ன கதை புரியவில்லை. ஆஹா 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 ஓஹோ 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 ஓஹோ.
மேம், இந்த இன்டர்வியூ செஷன்லேயே வந்து நிறைய வாட்டி நீங்க சொன்ன ஒரு பர்சனோட வா பேர் என்ன அப்படின்னா சித்ராமா அப்படிங்கிறது. ஸோ சித்ராமாவோட பாடல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் எங்களுக்காக?
ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன், நீதானே புன்னகை மன்னன் உன் ராணி நானே, பண்பாடும் பாடகன் நீ உன் ராகம் நானே, ஏதேதோ எண்ணம் வளர்த்தேன், உன் கையில் என்னை கொடுத்தேன்.
Wow, nice. இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாட்டு வந்து விஷால் சாருக்கு நீங்க டெடிகேட் பண்ணிருக்கீங்களா? உங்களுக்குன்னு ஒரு பாட்டு, அவருக்குன்னு ஒரு பாட்டு அப்படின்னு ஏதாவது இருக்கா?
ஆம், இருக்கு ஆக்சுவலி. இந்த இ- இது என்ன மாயம், இது என்ன மாயம், அது வந்து எங்க ரெண்டு பேருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஒரு song.
ம். <laughs> Okay ma'am.
So yeah.
Ma'am, நீங்க இண்டிபெண்டன்ட் மியூசிக் வந்து பண்றோம், இப்போ கம்போசிங் அந்த மாதிரி ஒரு லேபிள் கிரியேட் பண்ணோம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்குன்னு, ஃபியூச்சர்ல படங்களுக்கு கம்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு பிளான், உங்க ஹஸ்பண்ட்க்கு ஒரு காம்படிட்டர் ஆகலாம் அப்படின்ற ஒரு பிளான்ல இருக்கா?
காம்படிட்டர்னு இல்லை, பட் ஆனால் இன்னைக்கு வந்து I think female composers வந்து நிறைய வந்துட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
ஆஹ் ஒரு ரொம்ப ஒரு வெல்கமிங்கான ஒரு சேஞ்ச். இப்போ கதீஜா அவங்க பண்ணியிருக்காங்க.
ம், ம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி there is a there is a good and a big change in that.
ம்.
So கண்டிப்பாக ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா why not?
<laughs> Okay ma'am.